யோசபாத் அரசனுக்கு பெரும் செல்வமும் மரியாதையும் இருந்தது. பின்னர் அவர் ஆகாப் ராஜா மற்றும் பொய்க்கடவுள்களை வணங்கும் யேசபேலாகியோருடன் முட்டாள்தனமான கூட்டணியை உருவாக்கினார். ஆகாபின் மகள் அத்தாலியாவுக்கும் யோசபாத்தின் மகன் யோராமுக்கும் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. 9 ஆண்டுகளுக்குப் பிறகு ஆகாப் ராஜா தனது ராஜ்யத்தின் தலைநகரான சமாரியாவில் ஒரு விருந்துக்கு யோசபாத்தை அழைத்தார். விழாவையொட்டி ஏராளமான ஆடு மாடுகள் வெட்டப்பட்டன. விருந்தில் ஆகாப் ராஜா யோசபாத்திடம், கீலேயாத்தில் உள்ள ராமோத்தின் மேல் யுத்தம் பண்ண என்னோடே கூட வருகிறீரா என்று கேட்டான். அதற்கு யோசபாத், என் மக்கள் உங்கள் மக்கள், என் குதிரைகள் உங்கள் குதிரைகள், ஆனாலும் முதலில் நாம் கடவுளின் ஆலோசனையை பெற வேண்டும் என்றார். ஆராம் தேசத்தில் ராமோத் கிலியத் நகரம் ஜோர்டான் நதி பள்ளத்தாக்கின் கிழக்கே ஒரு மலைத்தொடரின் மீது இருந்தது. அதன்பின் ஆகாப் ராஜா தன்னுடைய 400 பொய்யான தீர்க்கதரிசிகளை வரவழைத்து, நான் ராமோத் கீலேயாத்துக்கு எதிராக போருக்குச் செல்ல வேண்டுமா அல்லது விலகியிருக்க வேண்டுமா என்று ஆலோசனை கேட்டார். அதற்கு அவர்கள், போம், ஆண்டவர் வெற்றியை ராஜாவின் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றார்கள். பின்பு யோசபாத், நாம் விசாரித்து அறிகிறதற்கு இவர்களையல்லாமல் கர்த்தருடைய தீர்க்கதரிசி வேறே யாராகிலும் இங்கு இல்லையா என்று கேட்டான். அப்பொழுது ஆகாப் யோசபாத்தை நோக்கி, கர்த்தரிடத்தில் விசாரித்து வருகிறதற்கு மிகாயா எனும் ஒருவனிருக்கிறான். ஆனாலும் நான் அவனைப் பகைக்கிறேன். ஏனென்றால் அவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல, தீமையாகவே தீர்க்கதரிசனம் சொல்லுவான் என்றான். பின்பு இம்லாவின் குமாரனாகிய மிகாயா வரவழைக்கப்பட்டான். மிகாயாவை அழைத்து வந்த தூதன் தீர்க்கதரிசியிடம், நீங்கள் மற்ற தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அரசனுக்கு வெற்றியை கணிக்கிறார்கள். அதேபோல் உங்கள் வார்த்தையும் அவர்களுடன் ஒத்துப்போகட்டும், மேலும் அரசனுக்கு சாதகமாக பேசும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு மிகாயா, ஆண்டவர் எனக்குச் சொல்வதை மட்டுமே நான் அரசனுக்கு சொல்ல முடியும் என்றார். கர்த்தருடைய தீர்க்கதரிசி மிகாயா வந்தபோது ஆகாப் ராஜா அவனை நோக்கி, கீலேயாத்தின் ராமோத்துக்கு எதிராக போரிடலாமா வேண்டாமா என்று கேட்டான். இதைக் கேட்டவுடன் மிகாயா ஏளனமாக சிரித்து, போர் தொடுத்து வெற்றி பெறுங்கள், கர்த்தர் ராஜ்யத்தை ராஜாவின் கையில் கொடுப்பார் என்றார். பின்பு மிகாயா, கர்த்தருடைய வார்த்தையைக் கேளும், நான் கர்த்தர் அவருடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதையும் பரமசேனையெல்லாம் அவரிடம் அவர் வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கிறதைக் கண்டேன்.
அப்பொழுது கர்த்தர், ஆகாப் போய் கீலேயாத்தில் உள்ள ராமோத்தில் தோற்கும்படிக்கு அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு, ஒரு ஆவி கர்த்தருக்கு முன்பாக நின்று, நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது. இதைக் கேட்ட கர்த்தர், எதனால் என்று வினா எழுப்பினார். அப்பொழுது அது, நான் போய் அவருடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியாய் இருப்பேன் என்றது. அதற்கு அவர், நீ அவனுக்கு போதனை செய்து அப்படி நடக்கப் பண்ணுவாய் என்றார். பின்பு மிகாயா தொடர்ந்து, ஆதலால் கர்த்தர் பொய்யின் ஆவியை உம்முடைய தீர்க்கதரிசிகளாகிய எல்லாருடைய வாயிலும் கட்டளையிட்டார், கர்த்தர் உம்மை குறித்து தீமையாகவே சொன்னார் என்றான். அப்பொழுது ஆகாபின் பொய் தீர்க்கதரிசிகளின் தலைவரான சிதேக்கியா அருகில் வந்து மிகாயாவை கன்னத்தில் அறைந்து, எப்பொழுது கர்த்தருடைய ஆவி என்னை விட்டு உன்னோடே பேசியது என்றான். அதற்கு மிகாயா, நீ உள் அறையில் ஒளிந்து கொள்ளப் போகும் நாளில் தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா மிகாயாவை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து, நான் சமாதானத்தோடே வருமளவும் இவனுக்கு இடுக்கத்தின் அப்பத்தையும் இடுக்கத்தின் தண்ணீரையும் சாப்பிடக் கொடுங்கள் என்றார். பின்பு இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவாகிய யோசபாத்தும் கீலேயாத்திலுள்ள ராமோத்துக்குப் போனார்கள். இஸ்ரவேலின் ராஜா ஆகாப் யோசபாத்தை நோக்கி, நான் வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசிப்பேன், நீரோ ராஜவஸ்திரம் தரித்திரும் என்று சொல்லி, இஸ்ரவேலின் ராஜா வேஷம் மாறி யுத்தத்தில் பிரவேசித்தான். சீரியாவின் ராஜா தன்னுடைய 32 இரதங்களின் தலைவர்களை நோக்கி, நீங்கள் சிறியவரோடும் பெரியவரோடும் யுத்தம் பண்ணாமல் இஸ்ரவேலின் ராஜா ஒருவனோடே மாத்திரம் யுத்தம் பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் ரதங்களின் தலைவன் ராஜ உடையிலிருந்த யோசபாத்தை பார்த்தவுடன், இவன்தான் இஸ்ரவேலின் ராஜா என்று நினைத்து அவனோடு யுத்தம் பண்ண நெருங்கினான். அப்பொழுது யோசபாத் தான் ஆகாப் ராஜா அல்ல என்று கூக்குரலிட்டார். இதைக் கேட்ட பின் ரதங்களின் தலைவன், இவன் இஸ்ரவேலின் ராஜா அல்ல என்று அவனை விட்டு விலகிப் போனார்கள். ஆகாப் தான் மாறுவேடத்தில் பாதுகாப்புடன் இருப்பதாக நினைத்தான். ஆனால் அவனுடைய கவசத்தின் பிரிவுகளுக்கு இடையே எதேச்சையாக எய்த அம்பு அவனைத் தாக்கியது. காயத்திலிருந்து இரத்தம் தரையில் ஓடியது. அன்று மாலை அவன் இறந்தான். ஆகாப் முன்பு நாபோத்தைக் கொன்று அவரது திராட்சைத் தோட்டத்தை திருடி அபகரித்த போது எலியா தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனம் கூறியது போல அவனுடைய தேர் குளத்தில் கழுவப்பட்டு அவனுடைய இரத்தத்தை நக்க நாய்கள் கூடின என்னும் தீர்க்கதரிசனம் நிறைவேறிற்று. போர் தோல்வியில் முடிந்தது. ஆனாலும் யோசபாத் எருசலேமில் உள்ள தனது அரண்மனைக்கு பாதுகாப்பாக திரும்பினார். ஆகாப் ராஜா இறந்த பின் அவருடைய மகன் அகசியா வடக்கு ராஜ்யமாகிய இஸ்ரவேலுக்கு ராஜாவானான்.
யோசபாத் ராஜா தன் பாடத்தைக் கற்றுக்கொண்டு யூதாவின் மக்களையும் எப்ராயிம் மலைநாட்டு மக்களையும் மீண்டும் கடவுளிடம் திருப்ப முடிவு செய்தார். கர்த்தர் யோசபாத்தோடிருந்தார். அவன் பாகால்களை தேடாமல் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான். ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். யூதா கோத்திரத்தார் எல்லாரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை உற்சாகத்தோடு கொடுத்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது. அவர் யூதாவின் பட்டணங்களிலே உபதேசம் பண்ணும்படிக்கு தன் பிரபுக்களாகிய ஒபதியாவையும் சகரியாவையும் மிகாயாவையும் அனுப்பி அசேரா தெய்வத்திற்கு கட்டிய மேடைகளை அழித்தார். பின்னர் அவர் அதிகாரிகளையும் குருக்களையும் லேவியர்களையும் தேர்ந்தெடுத்து பிற தேசத்திலுள்ள அனைத்து ஜனங்களுக்கு கடவுளுடைய சட்டபுத்தகத்தின் வழிகளை உபதேசித்தார்கள். அவர்கள் யூதேயா முழுவதும் பயணம் செய்து எப்படி வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார் என்பதை போதித்தார்கள். அதன்பின் மக்கள் கர்த்தரை மதிக்கவும் அவருக்கு கீழ்ப்படியவும் தொடங்கினார்கள். யூதாவைச் சுற்றியிருக்கிற ராஜ்யங்களில் கர்த்தர் மேல் பயம் வந்ததினால் யோசபாத்தோடு யுத்தம் பண்ணாதிருந்தார்கள். பெலிஸ்தியரிலும் சிலர் யோசபாத்துக்கு பணத்தோடே கூட காணிக்கைகளை கொடுத்தார்கள். அரபியரும் அவருக்கு 7700 ஆட்டுக்கடாக்களையும் 7700 வெள்ளாட்டுக்கடாக்களையும் காணிக்கையாய் தந்தார்கள். இப்படியே யோசபாத் வரவர மிகவும் பெரியவனாகி யூதாவிலே கோட்டைகளையும் தானியங்கள் வைக்கும் கிடங்குகளையும் கட்டினான். எருசலேமில் 10 லட்சத்திற்கு மேல் அதிகமான ஆண்கள் தேசத்தின் பாதுகாப்பிற்காக பயிற்சியளிக்கப்பட்டனர். அனுபவமிக்க போர் வீரர்களைக் கொண்ட ஒரு பெரிய படையை யோசபாத் கொண்டிருந்தான். கடவுள் சொல்வதை புறக்கணிக்க மற்றவர்கள் வற்புறுத்துவது முட்டாள்தனம் என்பதை யோசபாத் ராஜா கற்றுக்கொண்டார்.
உங்கள் பதில் என்ன? 1. ஆகாபின் மகளின் பெயரும் யோசபாத்தின் மகனின் பெயரும் என்ன? 2. மிகாயா தீர்க்கதரிசி அரசனிடம் சொன்ன கர்த்தரின் செய்தி என்ன? 3. போர்க்களத்தில் ஆகாப் ராஜா நடத்திய நாடகம் என்ன? 4. யோசபாத்தி அரசன் கற்றுக்கொண்ட பாடம் என்ன?